Pandian Stores சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே கோமதி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. அப்போ போய் ராஜி மன்னிப்பு கேட்குறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. உன்ட்டலாம் நான் பேச விரும்பலடி, தயவுசெய்து பேர் அப்படிங்கிறாங்க. அத்தை என்னையாவது மன்னிங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து கூட்டு களவாணிங்க, முகத்துலேயே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ரெண்டு பேருக்குமே மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே கோமதி ரொம்பவே மனம் வருந்திட்டு இருக்காங்க. ராஜி அவன் புருஷனுக்கு பண்ணணும் தான் நம்ம இது பண்ணியிருக்கோம், ஆனால் என்கிட்ட சொல்லலைன்னு தான் எனக்கு வருத்தம் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கிறாங்க. அப்புறம் நினைக்கிறாங்க, ராஜி இக்கட்டான சூழ்நிலையில் கதிருக்கு நான் கல்யாணம் முடிச்சு வச்சாலும் கூட அதில் எனக்கு ஒரு பேராசை இருந்துச்சு. ராஜி வந்து என் பையன் கல்யாணம் முடிக்கிறதுனால ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருவோம் அப்படின்னு நினச்சேன் அந்த நிமிஷத்தில். ஆனால் ஒரு காலமும் ஒன்று சேராது போலையே. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் நிம்மதியே இருக்காது போலையே. என் வீட்டுக்காரர் யார் பணத்துக்கும் ஆசைப்பட மாட்டார். அவர் அவனுங்களை போய் அவரை போய் இவனுங்க வந்து இப்படி சொல்லிட்டானுங்களே எங்கள் அண்ணன் மாதிரி அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ளே தோணுது, நம்ம இப்படியே இருந்துட்டு இருந்தால் சரி வராது, பேசாமல் கோயிலுக்கு போய்ட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதே மாதிரி தங்கமயில் ஊரில் ஒரு அக்காளுக்கு ரொம்ப நாளாக வந்து குழந்த இல்லாமல் இருக்குது. அப்போ ஒரு அவங்கள பார்க்குறாங்க. பார்க்கும்போது கேட்குறாங்க, என்ன குழந்த இன்னும் ஆகலையா உண்டாகலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு தள்ளி தள்ளி போகுது அப்படிங்கிறாங்க. வருஷம் உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் இருக்குமே கல்யாணம் முடிஞ்சு அப்படிங்கிறாங்க. நான் ஒரு கோயில் சொல்கிறேன், அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறாங்க. எந்த கோயில் அப்படிங்கிறாங்க. குன்னக்குடிக்கு போங்க, குன்னக்குடியில் அந்த கோயிலுக்கு போங்க, அது ரொம்ப சக்தி வாய்ந்தது, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க, நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரை வர சொல்லி கிளம்பி போகிறாங்க. கோமதி இங்கே நடந்தே போகிறாங்க. அவங்க கோயிலில் போய் ரொம்ப வேண்டிக்கிறாங்க, இந்த மாதிரி பதினஞ்சு ஆண்டுகளாக இல்லை, எப்படியாவது குழந்த பிறக்கணும் வைக்கணும்னு சொல்லி பயங்கரமான வேண்டுதலெல்லாம் பண்ணுறாங்க. இங்கே கோமதியும் குடும்பம் நன்மை இருக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லோரும் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், என் பிள்ளைகளெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், என் புருஷனை வந்து யார் முன்னாடியும் தலை குனிந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு பயங்கர வேண்டுதலை வச்சு இவங்களும் பயங்கரமாக கோயிலை சுற்றி கும்பிட்றாங்க. அவங்க இவங்கள பார்க்குறாங்க, இவங்க அவங்கள பார்க்குறாங்க. அப்போது ரெண்டு பேருமே தன்னுடைய வேண்டுதலை முடிச்சுட்டு ஒரு ஓரமாக உட்கார்றாங்க. உட்காரும் போது ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. அப்போ அந்த குழந்தை இல்லாதவங்க வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. கோமதி சாப்பிட்றாங்க. கோமதிகிட்ட கேட்குறாங்க, எதுவும் மனசு கஷ்டமாக எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கும் அப்படி தான், ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக, அதனால தான் அந்த வேண்டுதலுக்கு வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னோட நீங்கள் வயசுக்கு கம்மி தான், கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கோமதி தெம்பாக சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாமல் ரொம்ப அவமானங்களையும் நிறைய இது நான் பட்டுக்கிட்டு இருந்தேன், கேட்குறவங்கட்டெலாம் பதில் சொல்ல முடியாமல். ஆனால் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு நபர் வந்து என்னை சந்தித்தாங்க. சந்திக்கும் போது அவங்க வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க நன்மை நடக்கும்னாங்க, அதாங்க வந்தேன், உங்களை மாதிரி நல்லவங்களையும் நான் பார்க்க முடிஞ்சிச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. நான் நல்லவங்களோ கெட்டவங்களோ எனக்கு தெரியாது, வீட்டில் நிம்மதி இல்லை அங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற, உங்களுக்கு குழந்தை எதுவும் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஐயோ எனக்கு அஞ்சு குழந்தை இருக்காங்க, அஞ்சு பசங்களுமே பெரிய பசங்க, ஒருத்திக்கு மட்டும் தான் கல்யாணம் ஆகலை, மீதி எல்லாருக்குமே ஆகிட்டு அப்படிங்கிறாங்க. வேறு என்ன உங்கள் பசங்க எதுவும் சாப்பாடு கொடுக்க மாட்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தங்கமயில் ஊரில் உள்ளவங்க. அதுக்கு கோமதி சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, எல்லோரும் ஒற்றுமையாக ஒரே குடும்பத்தில் தான் இருக்கோம். சில நேரங்கள் மனக்கசப்பு வருது. அதுபோக எங்கள் அண்ணன்மாரை வந்து எதிர்த்தாப்புல இருக்காங்க, அவங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. உங்கள் அண்ணன்மாரா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், எனக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்கே எங்கள் அண்ணன் பொண்ணையும் மருமகளாக கொண்டு வந்துட்டேன். இதனால் எங்கள் அண்ணனுக்கும் பிடிக்கல, எங்கள் அண்ணன் குடும்பத்துக்கும் சுத்தமாகவே பிடிக்கல. என் வீட்டுக்காரர் ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, ஒரு சில நேரத்தில் வம்பிழுக்கிறாங்க. இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதுபோக என் மருமக வந்துட்டால் இனிமேயாவது ஒற்றுமையாயிரணும்னு பார்த்தா ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. அதான் ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. வீட்டில் எல்லாரோட நிம்மதியும் போகுது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எல்லாமே நன்மையாக நடக்கும் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எந்த ஊருன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. சொல்லும் போது தங்கமயில் ஊரை சொல்கிறாங்க. அந்த ஊரா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. என்னங்க அந்த ஊரான்னு சொல்லிட்டு சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, என் மூத்த பையன் அந்த ஊரில் தான் கல்யாணம் முடிச்சிருக்கான், என் மருமகளுக்கு கூட அந்த ஊர் தான் அப்படிங்கிறாங்க. பாருங்களேன், இவங்க மருமகளுக்கு எங்கள் ஊரா, அப்போ நீங்கள் சொந்தக்காரங்களா வந்துட்டீங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எப்படின்னாலும் ஒரே ஊரில் இருந்தால் நம்ம சொந்தக்காரங்க தானே அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி, எங்கள் ஊரில் யார் வீட்டில் பொண்ணு கட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பாக்கியம் இருக்காங்களா, அவங்க மகளை மூத்த மகளை என் பையனுக்கு மூத்த பையனுக்கு கட்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே அவங்க ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொத்துறாங்க. ஏம்மா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, கரெக்டாக சொல்லுங்கள், என் காதில் வேறு மாதிரி விழுது, யார் வீட்டில் பொண்ணு எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பாக்கியம், அவங்க அப்பா பேர் இது அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்க வீட்டில் தான் பொண்ணு எடுத்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி கேட்குறீங்க? ஆமாம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு வேறு வீடே கிடைக்கலையா? ஐயோ உங்களை தெரியாமல் நான் பேசிட்டேன், உங்களை வேறு நல்லாவும் நினச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? என் பையன் மூத்த பையனுக்கு அந்த ஊரில் கல்யாணம் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன். சொல்லும் போது நீங்கள் வாயை பொத்துறீங்க. அது போக வந்து நான் உங்கள்கிட்ட நல்லவன்னு சொல்லி நல்லவன்னு சொல்லி பேசிட்டேன் அப்படி இப்படின்ட்டு சொல்கிறீங்களே, எனக்கு புரியலை ஒன்றும் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நான் இது சொந்தமாக பேசக்கூடாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏங்க நானே பல குழப்பத்துக்கு மத்தியில் கோயிலுக்கு வந்திருக்கேன், நீங்கள் வேறு ஒரு குழப்பம் குழப்பிட்டு போகிறீங்க, எனக்கு விட சொல்லிட்டு போங்க தயவு செய்து அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நான் சொன்னால் வேறு எதுவும் பிரச்சனை ஆயிரும், நான் சொன்னோன்னு சொன்னால் அது வேறு, எங்கள் வீட்டில் வந்து அவங்க சண்டை போடுவாங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க நடக்குது அதை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ என் மருமக தங்கமயிலை பற்றி நான் உங்கள்கிட்ட கேட்டேன், உங்கள் ஊரில் தான் பொண்ணு கட்டி கட்டியிருக்கோம்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் வந்து வித்தியாசமாக நடந்துக்கிறீங்க, எனக்கு என்னமோ ஏதோ ஒன்று ஆகுது, உள்ளதை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன், ஆனால் நான் தான் சொல்லணும்னு தயவுசெய்து யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க. நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லுங்கள் என்ன தான் நடக்குங்க அப்படிங்கிறாங்க. அந்த வீட்டில் போய் நீங்கள் பொண்ணு கேட்டு கூடாது, அது மட்டும்தான் நான் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படிங்கிறாங்க. அந்த வீடு சரி கிடையாதுங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படி பேசுகிறீங்க? அவங்க நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க அப்பா, அவங்க தங்கச்சி படிக்கிறாங்க, அமைதியான அவங்க அம்மா அப்படிங்கிறாங்க. யார் அவங்க அம்மா அமைதியா? அவங்க அம்மா சண்டை போட்டாங்கன்னா ஊரே நாறும், அவங்க வீட்டில் யாருமே பேச மாட்டாங்க, அந்த அளவுக்கு அவங்க மோசமான ஆட்கள். அதுபோக ஊர் பூரா கடன், அந்த ஊரில் கடன் வாங்காத ஆளே கிடையாது. அப்படி கடத்தை திருப்பி அங்கே போனால் ரொம்ப மானங்கனியமாக பேசுவாங்க.
நம் அவங்க வந்து நம்மளுக்கு பணம் தந்திருக்க மாதிரி பேசுவாங்க. இவளை எதுக்கு, என் வீட்டுக்காரர் கூட ஒரு ஆயிரரூவா கொடுத்துருக்காரு, திருப்பி வாங்க முடியல என் வீட்டில். அப்படி ஆட்கள் அவங்க. நாங்களாம் கிட்டத்தட்ட பேசி ஒரு பத்து வருஷம் இருக்கும். அந்த ஊரில் யாருமே பேச மாட்டாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் யாரோ பொண்ணு எடுக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ஊரே சிரிச்சிச்சு. ஆனால் நீங்கள் யார் எடுத்துருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, உங்களை பார்க்க நல்ல ஆளாக தெரியுது அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குங்க. ஏற்கனவே வீட்டில் சண்டை வருது, வீட்டில் நிம்மதி இல்லைன்னு இங்கே வந்திருக்கேன், நீங்கள் வேறு இப்படி நிம்மதியை கிளப்புறீங்களே அப்படிங்கிறாங்க. சொல்லலை, நான் சொன்னால் பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க உள்ளதை தயவுசெய்து சொல்லிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன் கேளுங்க, அந்த குடும்பம் சரி கிடையாது. அவங்க வேலைக்கு எதுக்கும் போக மாட்டாங்க, ஊர் பூரா கடை வாங்கி சாப்பிட்டு அலையிறவங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அது ஒரு ரவுடி குடும்பம் அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க அவங்க அப்பா பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. பிஸ்னஸா? அவருக்கு பிஸ்னஸே ஒருத்தர்ட்ட கடன் வாங்கி ஏமாத்துறது தான். தொழில்னா ஃப்ராடுத்தனம், முள்ள மாதிரித்தனம் தான். இவங்க தான், அதுதான் அவங்க தொழில். அவங்க அம்மாலாம் பக்காவான ஆள். அந்த அம்மாட்ட பேசவே முடியாது. அதுபோக எங்கள் ஊரில் எந்த விசேஷம்னாலும் அவங்ககிட்ட சொல்லவே மாட்டாங்க. ஏன் இவ்வளோ எதுக்கு, அவங்க சொந்தக்காரங்க கூட யாரும் பேச மாட்டாங்க. ஏன் அவங்ககிட்டையும் கடன் வாங்கிட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்களையும் குறைச்சி பேசுவாங்க. கல்யாணத்துக்கே பார்த்துருப்பீங்களே, ஒரு ஆள் வந்திருக்காத அப்படிங்கிறாங்க. கோமதி எல்லாத்தையும் நினச்சி பார்க்காங்க. ஆமாம், கூட்டம் கம்மியாக இருந்துச்சு, சொந்த பையனுக்கு மா பொண்ணை கொடுக்கலன்னு சொல்லிட்டு வருத்தத்தில் யாரும் வரலன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு சொந்த பையனோ ஏதோ எதுவுமே கிடையாது. மொத்தத்தில் அந்த ஊரில் யாருமே அவங்ககிட்ட பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்கன்னா, அவங்க ஊர் பூரா கடன், அது போக எல்லாரையும் ரொம்ப மரியாதை குறைவாக பேசுவாங்க. அதனால் யாருமே அவங்ககிட்ட டச் வைக்க மாட்டாங்க. அந்த பிள்ளைகள் ரெண்டு போட்ட பிள்ளைகளில் மூத்த பிள்ளை ஒரு பன்னெண்டு வரைக்கும் படிச்சிருக்கு, இளைய பிள்ளை ஏதோ டிகிரி படிக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் கோமதிக்கு மேலும் ஷாக்காக இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க, அவங்க வீட்டில் வந்து உழைப்பு இல்லைங்கிறீங்க, வட்டிக்கு வாங்குற ஆட்களுங்கிறீங்க, ரவுடி குடும்பங்கிறீங்க, இப்போ அந்த பிள்ளை படிக்கலன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் சொல்லுறது எல்லாமே நிஜம், சரிங்களா? நீங்கள் வேணால் வேறு ஆள்கிட்ட விசாரிக்கணும்னா விசாரிச்சுக்கோங்க. அந்த பிள்ளை தங்கமயில் பிள்ளை பன்னெண்டு படிச்சிருக்கு, அந்த மூத்த இளைய பிள்ளை ஏதோ டிகிரி எங்கேயோ படிக்குங்க, அவ அது என்ன வரும்னு தெரில, ஆனால் காலேஜ் போகுதான். அது போக அந்த வீட்டில் வேறு எந்த இதுவும் கிடையாது, உழைப்பு கிழைப்பு ஒன்றும் கிடையாது, இதான் உள்ளது அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்போது உழைப்பு இல்லாமல் எப்படிங்க அவங்க எண்பது பவுன் நகை போட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே தங்கமயில் ஊரில் உள்ளவங்க சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அங்கே உழைப்புக்கே வழி கிடையாது, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம், ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிடுவாங்க. அவங்க வீட்டில் பின்னாடி கீரை போட்டு வச்சுருக்காங்க, கீரையை கடைஞ்சி கடைஞ்சி சாப்பிடுவாங்க. ஒரு முருங்கை மரம் இருக்குது, அது முருங்கைக்காய் கிருங்கைக்காய் பறிச்சுப்பாங்க. மற்றபடி அவங்க வீட்டில் தக்காளி போட்டு கூட சமைக்க மாட்டாங்க, புளியை வச்சு தான் சமைப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட ஆட்கள், பூரா கடன். ஏன் வேலை செஞ்சால் தானே அஞ்சு ரூபா காசு கிடைக்கும், எப்போ வேலைக்கே போக மாட்டார் தங்கமயில் அப்பா. அப்படியே கடன் கடனாக வாங்கிட்டு அலைவார். யாராவது ஊருக்கு அட்ரஸ் கேட்டு ஏதாவது வந்தாங்கன்னா அவங்களையும் ஏமாற்றி பணத்தை வாங்கிடுவார். இதான் நடக்கும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டை தேடி போய் நின்றாலும் ஏன் புருஷங்க ஏன் உன்ட்ட காசு வாங்கினான்னு சொல்லி அந்த அம்மா சண்டைக்கு வரும். இதான் நடக்கும். எண்பது பவுன் நகை போடாங்க, வாய்ப்பும் இல்லை வழியும் இல்லை.
அது எல்லாமே பொய் தான், நீங்கள் உங்கள் மருமகளை வந்து கெத்தாக சொல்லணும்னு என்கிட்ட சொல்கிறீங்களா என்னமோ அப்படிங்கிறாங்க. உண்மையிலே அந்த பொண்ணு எண்பது பவுன் நகை போட்டு வந்துச்சு, அந்த நகையை நாங்கள் வந்து பேங்க் லாக்கரில் வச்சுருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்ககிட்ட தான் நகை கிடையாது, அப்புறம் என்னத்தை கொண்டு வச்சிங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நகையாது என்னது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்புறாங்க. ரொம்ப குழம்பாதீங்க, அந்த நகை அது உண்மையான நகையான்னு போய் பார்த்துக்கோங்க, ஆனால் தயவுசெய்து நான் சொன்னேன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிவிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. கோமதிக்கு பயங்கரமான இதாக இருக்குது, பயங்கர ஷாக்காக இருக்குது. என்னடா இவங்க படிப்படியாக சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் ஓட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. டேய் பழனி எங்கடா இருக்க அப்படிங்கிறாங்க. அக்கா நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீ வா என் பேங்க் வரையும் போயிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. ஏக்கா இன்றைக்கி தான் அந்த நகையை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நாளைக்கு தான் எடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. பயங்கர குழப்பமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் ராஜீவ் மீனா வந்து அத்தை சாரி அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருமே தயவு செய்து போங்க, நான் வேறு ஒரு குழப்பத்தில் இருக்கேன், நான் அந்த கோபத்தை உங்கள்கிட்ட காட்டிடக்கூடாது, நீங்கள் பண்ணதுன்னு நினச்சி நான் வருத்தப்படலாமா, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படிங்க போங்கண்ணா போங்கம்மா அப்படின்றாங்க. இந்த சூழ்நிலையில் பாண்டியனும் வராரு. வந்துட்டு அவர் நார்மல் ஆயிடுறாரு. என்ன கோமதி அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு ஒரு குழப்பம் இருக்குது, எனக்கு மன நிம்மதி வேணும், நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே சாப்பாடு அரிசி வச்சு கொடுக்காங்க. உடனே பாண்டியனும் சாப்பிட்டு ரூமுக்கு வந்துடுறாங்க. என்ன கோமதி வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. கோமதி நீ என்கிட்ட எதுவும் மறைக்கியா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க மறைக்க தான் செய்வேன், அதுக்கு விட நான் நாளைக்கு தான் சொல்லுவேன், என்னை தூங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. காலையில் விடியுது. விடிஞ்சோடனே அது நகையை எடுத்து கொடுத்துட்றாங்க. இது ராஜி நகையை கொண்டாந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த நகையை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு நேராக ஒரு ஆசாரிட்ட போகிறாங்க. போயிட்டு இந்த நகைலாம் தங்க நகையான்னு செக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. செக் பண்ணி பார்க்குறாங்க. ஏம்மா இதெல்லாம் கவரிங்கம்மா அப்படிங்கிறாங்க. ஒரு சீட்டில் எழுதி சீல் வச்சு தரலாமா அப்படிங்கிறாங்க. எதுக்குமா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் செக் பண்ணேன்னு சொன்னால் எங்கள் வீட்டில் நம்ப மாட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரர் பற்றி அவங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், நான் தான் செக் பண்ணேன், எங்கள் பேர் இது, இது வந்து கவரிங் நகை தான் அப்படின்னு ஒரு சீல் வச்சு கொடுத்துட்றாரு. நேராக பாண்டியன்ட்டு போகிறாங்க கடைக்கு. எங்கே உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லு கோமதி அப்படிங்கிறாங்க. இல்லைங்க தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. என்ன கோமதி சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏங்க தங்கமயில் நகை எல்லாமே கவரிங்காக இருக்குங்க, அது எப்படிங்க அப்படிங்கிறாங்க. என்னது தங்கமயில் நகை எல்லாமே கவரிங்காக இருக்கா, அது எப்படி கோமதி இருக்கும், அதெல்லாம் தங்க நகைலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இன்றைக்கி மனசு இல்லைன்னு கோயிலுக்கு போயிருந்தேன், அவங்க ஒரு ஆள் வந்திருந்தாங்க, இப்படிலாம் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அந்த பிள்ளை பன்னெண்டு தான் படிச்சிருக்கு, வழி வாய்ப்பு எதுவும் கிடையாது, அவங்களுக்கு உங்களுக்கு நகைன்னு போட்டிருந்தா கவரிங் நகை தான் போட்டிருப்பாங்க, போய் செக் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நானும் ஒரு ஆசார்ட்ட போய் செக் பண்ணேன் பாருங்கள், இந்த ஆசாரி எழுதி இந்த சீல் வச்சுருக்காரு பாருங்கங்காங்க. இதை கேட்டோன்னே கோமதி நீ ஏறு பைக்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஏறு நேராக அந்த ஆசார்ட்ட கூப்பிட்டு போகிறாங்க. ஏங்க இது தங்க நகையா கவரிங்கா அப்படிங்கிறாங்க. பாண்டியன் இது ஃபுல்லாக கவரிங் பாண்டியன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு சரியான கடுப்பாயிருது. கோமதி இனிமேல் நம்ம இருக்கா சரி வராது, நம்மளை இவ்வளோ ஏமாற்றிருக்காங்க, நம்ம என்ன ஏதுன்னு கேட்டே ஆகணும் அப்படிங்கிறாங்க. எங்கள் தங்கமயில் சென்னை போயிருக்கா போயிட்டு வரட்டுமே அப்படிங்கிறாங்க. இல்லை கோமதி அவங்க வராங்க வரலை, இப்போ நேராக நம்ம தங்கமயில் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்து நேராக தங்கமயில் வீட்டுக்கு போகிறாங்க. தங்கமயில் வீட்டு வாசலில் சம்மந்தி வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்திலாம் கூப்பிடுறது வேலை வச்சுக்காதீங்க அப்படிங்கிறாங்க பாண்டியன். இதை கேட்டோடனே பாக்கியம் திருதுன்னு முடிக்க, என்ன சம்மந்தி எப்படி பேசுகிறீங்க, நான் உங்கள் சம்மந்தி தானே, நீங்கள் எங்கள் வீட்டில் தானே பொண்ணு கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அதை நினச்சி தான் ரொம்ப வருத்தப்படுறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயிலோட அப்பா ரொம்பவே ஷாக் ஆகிறாரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.